ஹாய் எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, Meeshoலேருந்து நான் ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன், என்னென்ன வாங்கியிருந்தேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஆல்ரெடி வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் நான் எப்படியெல்லாம் organise பண்ண போகிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஃபஸ்ட்டு எல்லாருக்கிட்டையுமே ஒரு சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து ஹோம் டூர், கிச்சன் டூர்லாம் அடிக்கடி கேட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக போடணும் தான். நான் இப்போ தான் வந்து வீடை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்கிரேட் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் கேட்குற எல்லா வீடியோஸும் வந்து கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து இந்த இடத்த எதுக்கு காமிச்சிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து என்ட்ரன்ஸில் உள்ளே வந்தோடனே ஹாலில் டிவிக்கு கீழே இருக்கக்கூடிய யூனிட் தான் இது. அந்த இடம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கச்சமுஜன் தான் இருக்கும். ஸோ அந்த இடத்துல உள்ள பொருள் எல்லாமே வந்து organise பண்ணுறதுக்கு தான் வந்து Multipurpose organiser வந்து நான் வாங்கியிருந்தேன். இந்த Multipurpose organiser வைக்கிறதுக்கு இடம் ரொம்ப சின்னமாக இருந்தாலே போதும். ஆனால் பொருள் பார்த்திங்கன்னா நிறையா வச்சுக்கலாம். ஸோ இதை நான் வந்து எதுக்காக வாங்கியிருந்தேன்னா, என்னோடய காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே உள்ளே போட்டு வச்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருந்தேன். அதில் ரெண்டு ரேக் வந்து பசங்களுக்காக அவங்களோட ஸ்கூலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பொருள் எல்லாமே வைக்கிறதுக்கு ஒரு ரேக் கொடுத்துடலான்னு வந்து கணக்கு பண்ணி தான் வாங்கியிருந்தேன். இப்போ வீட்டுக்கு யாராச்சும் வராங்க அப்படின்னா நம்ம வந்து ஹாலில் உட்கார வச்சு தான் அவங்கக்கிட்ட பேசுவோம். அப்போ அந்த ஹால் வந்து நீட்டாக இருந்தால் தான் வீடு நீட்டாக இருக்கிற மாதிரி தோணும். ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஸ்பேஸ் மினிமமாக இருந்தாலும் அதை வந்து எப்படி organise பண்ணி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக சர்ச் பண்ணி பார்க்குறப்ப இந்த ப்ராடக்ட் வந்து நான் இப்போ வாங்கியிருந்தேன். இந்த ப்ராடக்ட் வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலே வந்து நான் யோசிச்சுட்டே இருந்தேன், எப்படி வரும்னு தெரியலைன்னு சொல்லிட்டு. அதோடையும் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதோட ப்ரைஸ் வந்து கொஞ்சம் ஹெவியாக இருந்துச்சு. நான் செக் பண்ணும் போது எல்லாமே செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் இருந்தது. அதனாலே நான் வாங்குறதுக்கு ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தேன். மோஸ்ட்லி நான் வாங்குகிற ப்ராடக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் இதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு தான் நினப்பேன். மேக்ஸிமம் த்ரீ ஹண்ட்ரட் அவ்வளோதான். அது வந்து நான் வந்து ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து நான் செலவு பண்ணுறதுக்கு நினப்பேன். பட் இது பார்த்திங்க அப்படின்னா செவன் ஹண்ட்ரட் இருந்துச்சு அப்படிங்கிறனால நான் வாங்கவே இல்லை. ரொம்ப நாள் யோசிச்சுட்டு விட்டுட்டேன். பட் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நான் வீடியோ போடும்போது பார்த்திங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்திருந்தது. ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங் வந்திருந்தது. சரி ஓகே, நம்ம இந்த தடவை வாங்கிக்கலாம், ஏன்னா இடமும் ரொம்ப மோசமாக இருக்குது அப்படிங்கிறனால வாங்கிட்டேன். இது வாங்குறதுக்கு ஒரு டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி தான் பார்த்திங்கன்னா இந்த இடத்த இன்னும் கொஞ்சமாக டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணி organise பண்ணலான்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வாங்கியிருந்த Meeshoலேருந்து வாங்கின பர்ச்சேஸ் பண்ண அந்த டப்பாலாம் இருந்தது. அதில் வந்து கலர் பேப்பர்லாம் ஒட்டி லைட்டாக பெயிண்டெல்லாம் பண்ணி இது வந்து organise பண்ணி வச்சுருந்தேன். அப்போ பார்க்கையில் அது நீட்டாக இருந்துச்சு. பட் கொஞ்ச நாள் போக போக அதுவுமே வந்து ஒத்து வராத மாதிரி தோணிருச்சு. ஒவ்வொரு தடவையும் நான் வந்து ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா ஒவ்வொரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸ்க்கு ஒரு பொருளை வந்து மாற்றி வச்சு திருப்பி organise பண்ணி வச்சு பார்ப்பேன். ஸோ வச்சு கொஞ்ச நாள் வரைக்கும் நல்லா இருக்கிற மாதிரி தோணும். அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா அது நல்லா இல்லைன்னு தோணிரும். இன்னொன்று மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா, இது வாங்கினதுக்கு வீட்டில் ரொம்ப டஸ்ட்டு வந்து வருது. ஸோ எந்த பொருள் வெளியில் வச்சாலும் அதை மறுபடியும் துடைக்காமல் யூஸ் பண்ணவே முடியாது.
அந்த ஒரு மெயின் ரீசனுக்காக தான் நான் எது வாங்கினாலுமே க்ளோஸ்டாக இருக்கிற மாதிரியான பொருளாக தேடி தேடி வாங்கிட்டுருக்கேன். லாஸ்ட்டாக ஒரு டூ த்ரீ மந்த்ஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா செப்பல் ஸ்டாண்டு கூட வாங்கியிருந்தேன். அதுவுமே க்ளோஸ்டு டைப்பில் தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதில் ஆனால் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா அதுக்கு நிறையா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க, இந்த பொருள் வந்து வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு. அதுவுமே த்ரீ ஹண்ட்ரட் சம்திங் தான் வாங்கியிருந்தேன். ஒரு பொருள் நம்ம எவ்வளோ காசு கொடுத்து வாங்குகிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரியான குவாலிட்டி தான் இருக்கும். த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்துட்டு நம்ம வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கான குவாலிட்டி வந்து எதிர்பார்க்குறது ரொம்ப தப்பு இல்லையா? ஸோ த்ரீ ஹண்ட்ரடுக்கு அது பிளாஸ்டிக்கில் தான் கிடைக்கும்னா அவ்வளோதான் கிடைக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் குவாலிட்டியுமே இருக்கும். ஸோ நான் வாங்கி இது வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. இப்போது இருக்கிற எல்லா பொருளையுமே கீழே கொட்டி ஒரு தடவை நல்லா எல்லாத்தையுமே தொடச்சிட்டு எந்தெந்த பாக்ஸில் என்னென்ன வைக்கலான்னு சொல்லிட்டு முதல்ல சூஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு இருக்கிறதுல பார்த்திங்கன்னா டெய்லி யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ் எல்லாமே முதல்ல இருக்கிற பாக்ஸில் போட்டு வச்சுக்க போகிறேன். அதாவது பொட்டு, அதுக்கப்புறம் ஃபேஸ் க்ரீம், அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே, பவுடர் பாப்பாவுக்கு யூஸ் பண்ணுறது அந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு ட்ரேயில் வந்து எடுத்து வச்சுக்க போகிறேன். செகண்டில் பார்த்திங்க அப்படின்னா ரேராக யூஸ் பண்ணக்கூடியது. இப்போ எனக்கிட்ட வந்து நிறையா சென்ட் பாட்டில் இருக்குது. ஸோ அதில் ஒரே ஒன்றை மட்டும் ஒன்றே ஒன்று மட்டும் ஃபர்ஸ்ட் ரேக்கில் வச்சுட்டு மற்ற எல்லாத்தையுமே யூஸ் பண்ணாததெல்லாம் பார்த்திங்கன்னா செகண்டில் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த Multipurpose ட்ராயர் பார்த்திங்கன்னா ரொம்ப லைட் வெயிட் தான். நீங்கள் அதை வந்து ரொம்ப வெயிட்டான பொருள்லாம் வைக்கணும்னு சொல்லிட்டு நினச்சி வாங்கினோம் அப்படின்னா கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்காது. இப்போ புக்கெல்லாம் நீங்கள் அடுக்கி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த அளவுக்கு வெயிட்டு தாங்காது. ஸோ இதை வந்து இந்த மாதிரி ரொம்ப லெஸ்ஸான வெயிட்டு உள்ள பொருள்லாம் போட்டு வைக்கிறதுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கண்டிப்பாக இது ஒர்த்தான ப்ராடக்ட் தான். இதுக்கு முன்னாடி வாங்கினோடனே அன்பாக்சிங் வீடியோ போடும் போது இந்த ட்ராயர் வந்து ஃபுல்லாக வெளியில் வந்துருமா இல்லை அட்டாச்சாக இருக்குமான்னு சொல்லிட்டு நிறையா கொஷின்ஸ் வந்துருந்தது. கண்டிப்பாக இது வந்து அட்டாச்டு கிடையாது, ஒன்று ஒன்றுமே தனியாக கழட்டி எடுத்துக்கிற மாதிரி தான் இருந்தது. இப்போது ஃபஸ்ட்டு ரேக்கில் பார்த்திங்கன்னா டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய அந்த பொருள் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். ரெண்டாவதுல கொஞ்சம் ரேராக யூஸ் பண்ணக்கூடிய பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். தேர்ட் ரேக்கில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரேராக யூஸ் பண்ணக்கூடியது, அதாவது புதுசாகவே வாங்கிட்டு வந்து வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரியான பொருள் எல்லாமே தேர்ட் ரேக்கில் வந்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கீழே கடைசி ரேக் பார்த்திங்கன்னா பசங்களுக்கு கொடுத்துட்டேன். அவங்களோட ஸ்கெட்ச் பென்சில்ஸ், க்ரையான்ஸு, அதுக்கப்புறம் அவங்க யூஸ் பண்ணக்கூடிய குட்டி குட்டி விளையாட்டு ஜாமான்லாம் பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே போட்டு வைக்கிறதுக்கு லாஸ்ட் ரேக் கொடுத்துட்டேன். நடுவில் ஒரே ஒரு ரேக்குக்கு மட்டும் இடம் இல்லாமல் அப்போ வந்து எதுவுமே வைக்கல, சாரி எந்த பொருள் வைக்கிறதுன்னு தெரியாமல் வைக்கல. இப்போ பார்த்திங்கன்னா அதையுமே ஃபில் பண்ணிட்டேன். பசங்களோட ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் எல்லாமே கொண்டுட்டு வந்து புதுசாக யூஸ் பண்ணாமல் இருக்கும் இல்லையா, ப்ராஜெக்ட் என்றைக்காவது செய்கிறதுனா எடுக்கக்கூடிய பொருள் எல்லாமே கம்மு, சிசரு, அந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் ஃபோர்த் ரேக்கில் போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா செகண்ட் ரேக்கு. ஸோ இது எல்லாமே ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுறது தான். அடுத்து நெக்ஸ்ட்டு இந்த எல்லோ கலர் ட்ரேயில் பார்த்திங்கன்னா இது ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுறது. அதாவது புதுசாக இருக்கு இல்லையா கிளிப்பு, என்றைக்கு வந்து மேலே இருக்கிறதெல்லாம் தொலையுதோ அன்றைக்கி தான் இதெல்லாம் வந்து வெளியில் எடுக்கணும். அந்த மாதிரியான பொருள்லாம் வந்து இதில் போட்டு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு ஃபோர்த் ரேக்கில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. இப்போதைக்கு என்ன வைக்கிறதுன்னு தெரியலங்கிறனால ஃப்ரீயாக விட்டுட்டேன். இப்போ இருக்கிற பொருள் பார்த்திங்கன்னா ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் வந்து அதில் ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இது பசங்க வந்து டெய்லி யூஸ்க்கு எடுத்துக்கிற மாதிரியான ஜாமெட்ரி பாக்ஸ், ஸ்கெச்சஸ் எல்லாமே வச்சுருக்கேன்.
இதோட கரெக்டான ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபோர் செவன்ட்டி ருபீஸ். நீங்கள் அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த Multipurpose ட்ராயரை பார்த்திங்கன்னா நான் ஃபோர் செவன்ட்டி ருபீஸ்க்கு Meeshoல வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா Saree organiser தான். இது வந்து மொத்தம் நாலு பீஸ் வரும். இந்த நாலு ஆர்கனைசருமே சேர்த்து மொத்தமாக ஒன் சிக்ஸ்டி டூ ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். இந்த கிளாத் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கட்டைப்பை வந்து நம்ம யூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த கிளாத் எப்படி இருக்கும் அந்த மாதிரியான கிளாத்து தான் இது. இதில் வந்து நிறையா வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. அதாவது எல்லாமே அந்த கலரை பொறுத்து தான் வந்து ப்ரைஸ் வந்து வேரி ஆகுது. இந்த ரெட் கலர் வந்து ஒன் சிக்ஸ்டி டூ, இதில் பிளாக் கலர்லாம் இருந்தது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னுமே கொஞ்சம் ஹெவி பிளாக்கு, அதுக்கப்புறம் ஆஷ் கலர் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஹெவியாக இருந்தது. நான் வந்து இந்த ரெட் கலரில் தான் வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து ஒன் சிக்ஸ்டி டூ ருபீஸ்க்கு. இதில் மொத்தம் பார்த்திங்கன்னா நான் கிட்டத்தட்ட எனக்கிட்ட மொத்தமாக ஒரு ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் அந்த ச அந்த மாதிரி சாரீஸ் இருந்திருக்கும். எல்லாமே இதுக்குள்ள வந்து நான் மொத்தமாக வச்சுட்டேன். இப்போ நீங்கள் வந்து டெய்லி யூஸ் பண்ணுவீங்க, ரொம்ப வந்து சாரியை கரெக்டாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து ஒரு பத்து சாரீ கிட்ட வைக்கலாம். நான் வந்து ரொம்ப ரேராக தான் சாரியெல்லாம் வெளியில் எடுப்பேங்கிறனால மொத்தமாக எல்லாத்தையுமே உள்ளே வச்சு மூடி வச்சுட்டேன். இதுவே நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா பத்து சாரியை அப்படியே லைனாக அடுக்கி வச்சு சைடில் இருக்கிற மிரர் மாதிரி ஓப்பனில் இருக்குல்ல கிளாஸ் டைப்பில், அதில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா என்ன சாரீ எங்கே இருக்குங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கும். ஸோ நான் வந்து ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுவேங்கிறனால இருக்கிற எல்லாமே எடுத்து உள்ளே வச்சுட்டேன். ரெண்டு ஆர்கனைசர்ஸில் என்னோடய சாரீஸும் இன்னும் ரெண்டில் பார்த்தீங்கன்னா பாப்பாவோட ஃப்ராக்ஸ் எல்லாம் வந்து வைக்கலாமேன்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இதை வந்து நம்ம பீரோவில் வச்சு தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. பீரோவில் நீங்கள் வந்து ஆல்ரெடி நிறையா துணி வச்சுருக்கீங்க, இன்னும் நிறையா இருக்குது, பீரோலாம் வாங்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா கூட இதை அப்படியே வாங்கி உள்ளே இருக்க எல்லாத்தையுமே வச்சு தனியாக ஒரு கார்னரில் கொண்டே வச்சிங்கன்னா கூட பார்க்குறதுக்கு ரொம்ப ஆக்வர்டெல்லாம் தெரியாது, நீட்டாக தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு இது வந்து பர்ஃபெக்டான ஒரு ஆர்கனைசர்னு நான் சொல்லுவேன். இதுக்கு முன்னாடி பார்க்குறப்போ சாரீ வந்து கரெக்டாக அந்த இடத்துல வந்து வைக்கும் போது நிற்கவே இல்லை, சரிஞ்சு சரிஞ்சு விழுந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து இதுக்குள்ளே வச்சு வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நீட்டாகிடுச்சு. மேலேயுமே பார்த்திங்கன்னா எனக்கு இன்னும் ஸ்பேஸ் இருக்குது, நான் மேலே இன்னுமே ஏதாவது வைக்கிறதுனா கூட வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா இந்த மூணு Multipurpose basket தான். இது வந்து வித் லிட்டோடே வருது. இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ ஃபார்ட்டி ருபீஸ். இதை வந்து ஆஃபரில் போட்டு நான் வாங்கும் போது டூ தேர்ட்டி ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். நீங்கள் ஆர்டர் போடும் போது கரெக்டாக செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா மேலே வந்து ஒரு ப்ரைஸ் கொடுத்துருப்பாங்க, கீழே டெலிவரி ஃபீஸுன்னு சொல்லிட்டு அதுவுமே ஹண்ட்ரடுக்கு மேலே ஆட் பண்ணிடுவாங்க. ஸோ வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு தடவை நல்லா செக் பண்ணி பார்த்துக்கிட்டு வாங்குங்க. இந்த பேஸ்கெட் நான் எதுக்காக வாங்கியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா பசங்களோட மெடிக்கல் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து வைக்கிறதுக்கு தனியாக ஒரு பாக்ஸ் இல்லை. ஸோ அதுக்காக வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாமேன்னு வாங்கியிருந்தேன். பட் இது வந்து மெடிக்கல் ஐட்டம்ஸ்லாம் உள்ளே வைக்கும் போது கொஞ்சம் சின்னமாக தான் இருக்குங்கிறனால மேலே வந்து மூடி போட்டு மூடி வைக்க முடியாது. ஸோ அதனால் நான் லிட்டெல்லாம் எடுத்து தனியாக வச்சுட்டு பாக்ஸை மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில்ஸ் வந்து வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதில் ஒன் லிட்டர் வந்து பிடிக்கிற மாதிரியான வாட்டர் can வந்து கிட்டத்தட்ட சிக்ஸு கிட்டே வைக்கலாம். ஸோ கீழே வந்து விழுகாது. நார்மலாக ட்ரேயில் வச்சிங்க அப்படின்னா வைக்கும் போது டப்பு டப்புன்னு கீழே விழுந்துடும். இந்த மாதிரி கொஞ்சம் மேலே அகலமாக இருக்கிற மாதிரியான பாக்ஸில் வைக்கும் போது வாட்டர் பாட்டிலும் பார்க்குறதுக்கு நீட்டாக organise பண்ண மாதிரி இருக்கும். ஸோ இதுவுமே ஒரு சூப்பரான ப்ராடக்ட் தான். கண்டிப்பாக வேணும் அப்படின்னா கோட் கேளுங்க, நான் வந்து லிங்க் தரேன்.
நெக்ஸ்ட்டு இப்போ பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்ச ப்ராடக்ட் இது தான். அதாவது Oil dispenser. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு ஆயில் பாட்டில் வந்திருந்தது. இது வந்து ரெண்டுமே அரை லிட்டர். அதுக்கப்புறம் இது கூடவே ஒரு ஃபனல் ஒன்று, அதுக்கப்புறம் சிக்ஸு ஜார் வந்திருந்தது குட்டி குட்டியாக. இது வந்து ஒன் ஃபிஃப்டி எம்எல் வரைக்கும் பிடிக்கும்னு சொல்லி அந்த ஜார் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஆயில் டிஸ்பென்சருக்குமே ரெண்டு கேப் கொடுத்துருந்தாங்க, ஒரு ஸ்பேச்சுலா, அதுக்கப்புறம் ஒரு ஆயில் ப்ரஷ்ஷு. இது எல்லாமே சேர்த்து டூ ஃபார்ட்டி செவன் ருபீஸ் தான். கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் வாங்கலாம். அந்தளவுக்கு ஒரு ஒர்த்தான ப்ராடக்ட் தான். நான் ஆல்ரெடி வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன், இதில் வந்து நீங்கள் ஆயில் ஃபில் பண்ணிட்டு நம்ம சமைக்கும் போது ஊற்றும் போது திருப்பி ஊற்றிட்டு எடுத்து வைக்கும் போது அதில் வந்து லீக்கேஜ் இருக்காதுன்னு. அதில் ஒரு சில பேர் வந்து சொல்லியிருந்தாங்க இல்லை லீக்கேஜ் ஆகுதுன்னு. நான் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒன்று ஒரு மாதத்துக்கு மேலே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு இது வரைக்குமே அது லீக் ஆகவே இல்லை. கண்டிப்பாக நீங்கள் நம்பி வாங்கலாம், என்னை நம்பி. இந்த ஆயில் டிஸ்பென்சரை நான் மெயினாக வாங்கினதுக்கு காரணமே இந்த குட்டியான க்யூட்டான காம்பேக்டாக இருக்கக்கூடிய இந்த குட்டி ஜாரு தான். இதில் மொத்தம் ஆறு பீஸ் வருது இல்லையா. இதில் வந்து நிறையா டிஃப்ரென்ஸில் இருந்தது. அதாவது நாலு ஜார் வர்ற மாதிரியும் இருந்தது, ரெண்டு ஜார் வந்து டிஸ்பென்சர் கூட வர்ற மாதிரியும் இருந்தது. நான் தான் தேடி தேடி இந்த சிக்ஸ் வர்ற மாதிரி வாங்கினேன். இது வந்து எதுக்காக வாங்கினேன்னா, நம்ம வீட்டில் சாப்பிடும் போதெல்லாம் பக்கத்தில் உப்பு வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா குட்டியாக இதில் வந்து நம்ம ஃபில் பண்ணி எடுத்துக்கொண்டே பக்கத்தில் வச்சுக்கலாம். பட் ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப சேஃபாக ஹேண்டில் பண்ணணும். நான் இதில் என்னெல்லாம் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சீரகத்தூள், சோம்புத்தூள், அதுக்கப்புறம் மிளகுத்தூள், இதெல்லாம் வந்து குட்டி குட்டியாக வந்து நம்ம எப்போதுமே பக்கத்தில் அரைச்சி வச்சுக்குவோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி குட்டியாக தானே யூஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு இதெல்லாம் வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து ஒரு சூப்பரான ப்ராடக்ட், கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃபோர்த்தாக நம்ம பார்க்க போகிறது இந்த ஆர்கனைசர் தான். இது வந்து Shirt organiser. வீட்டில் டெய்லி ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு இல்லை நம்மளே வந்து குர்த்தியெல்லாம் வந்து நிறையா வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரெண்டு பாக்ஸ் வருது இதில் மொத்தம். இது வரும்போது பார்த்திங்கன்னா கீழே வந்து இந்த ஃப்ளாட்டாக வர்ற இது வந்து தனியாக வரும். நம்ம வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்டெடியாக இருக்கும். இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா டூ not three rupees. நான் வந்து ஒன் எயிட்டி ருபீஸுக்கு வாங்கியிருந்தேன். இதில் ஒரே ஒரு ஆர்கனைசரில் மட்டும் ஃபிஃப்டீன் ஷர்ட்டுக்கு மேலே வரைக்கும் நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். சைடில் இருக்க கேப்பில் பார்த்தீங்கன்னா என்ன ஷர்ட் என்ன கலரில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்து ஒன்று ஒன்றா வந்து எடுத்து ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்க முடியும். இதுவுமே வந்து நிறையா ஸ்பேஸ் வந்து நம்ம சேவ் பண்ணிக்க முடியும். ரொம்பவே ஒரு சூப்பரான ப்ராடக்ட் தான். கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு புது விலாகில் பார்க்கலாம். பாய்.